இன்று இந்திய தேசிய கீதம் அறிவிக்கப்பட்ட நாள் ஜனவரி 24, 1950. நோபல் பரிசு பெற்ற rabindranath tagore அவர்களால் இயற்றப்பட்ட Jana gana mana பாடல் 1911ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் கல்கத்தா கூட்டத்தில் முதன்முறையாக பாடப்பட்டது. India சுதந்திரம் அடைந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் நாள் Jana gana mana பாடல் இந்திய நாட்டின் தேசிய கீதமாக இந்திய அரசால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் தேசிய கீதம் சமஸ்கிருதம் மற்றும் வங்காளம் ஆகிய மொழிகளில் இயற்றப்பட்டது. 5 சரணங்கள் உள்ள இப்பாடலை பாடும் நேரம் 52 வினாடிகள் ஆகும். இத்தகைய தேசிய கீத பாடலை இந்திய காலை பாடல் என்று ஆங்கிலத்தில் தாகூர் மொழிபெயர்த்தார். இதற்கு ஆந்திர பிரதேச மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள மடனபல்லே என்ற நகரத்தில் தாகூரே இசை அமைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பாடல் ஒலிக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் இந்தியர்கள் அனைவரும் தங்களை அறியாமல் எழுந்து நிற்பதற்கு இப்பாடலின் மகத்துவமே சாட்சி. மேலும் ஒவ்வொரு திரையரங்கிலும் திரைப்படங்கள் திரையிடும் முன் தேசப்பற்றை வெளிப்படுத்தும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துவதற்காக தேசிய கீதம் ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. இது மட்டும் அல்லாது இன்று தேசிய பெண் குழந்தைகள் தினம். இந்தியாவில் பெண் குழந்தைகளின் நலனை காக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஜனவரி 24ஆம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினம் என கொண்டாடப்படுகிறது. நம் நாட்டின் முதல் பெண் பிரதமராக இந்திரா காந்தி அவர்கள் 1966ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் நாள் பதவியேற்றார். இந்திரா காந்தி பதவியேற்ற தினத்தை அடிப்படையாக கொண்டு இந்திய அரசு 2008ஆம் ஆண்டில் தேசிய பெண்கள் தினத்தை அறிவித்தது. 2009ஆம் ஆண்டு முதல் இத்தினம் கொண்டாடப்படுகிறது. பெண் குழந்தைகளின் சுகாதாரம், வாழ்க்கை தரம், பெண் குழந்தைகளை பாதுகாத்தல், பெண் குழந்தைகளுக்கு எதிரான சமூக கொடுமைகளை தடுத்தல், ஆண் பெண் பாகுபாட்டை தடுத்தல் போன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இத்தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஷேர் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து விடுங்கள். இது யூடியூப் அல்காரிதம் மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.